வணக்கம், இது தாளாண்மை யூடியூப் சேனல். இந்த சேனல் வழியாக இன்னைக்கு வந்து தேக்கு மர வளர்ப்பு சம்மந்தமாக பார்க்க போகிறோம். இந்த வளர்ப்பு சார்ந்த ஒரு தகவல்களை நீர்ப்பத்தகரம் பெருமாள் என்ற ஒரு தோழரை நான் பார்க்க போகிறோம். அவர் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். அவர் கிட்டத்தட்ட நீண்ட நாளாக சிறு வயதிலிருந்தே அவர் விவசாயம் செஞ்சு வர்றாரு. வாங்க அவரை பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
ஆர் பெருமாள்.
ஆர் பெருமாள். உங்கள் செல் நம்பர் இருக்கா?
ஆ இருக்குது.
செல் நம்பர் சொல்லுங்களேன்.
9786117972.
9786117972. நீங்கள் சொந்த ஊர்?
நீர்பட்டகரம், செஞ்சி தாலுக்கா.
நீர்ப்பத்தகரம் தான். எவ்வளோ நாளாக விவசாயத்தில் இருக்கிறீங்க?
நான் ஒரு 30 வருஷமாக.
30 வருஷம் விவசாயம் இருக்கிறீங்க. என்னென்ன விவசாயம் பண்ணுறீங்க?
நெல், மணிலா,
நெல், மணிலா, மிளகாய்.
அதாவது மிளகாய், அதான் இந்த 5 வருஷத்துக்கு முன்னே தேக்கு மரம் வச்சோம். 6 வருஷம் ஆகுது.
5 வருஷமாக தேக்கு மரம் வச்சிருக்கீங்க. தேக்கு மரம் வந்து வைக்கணும், எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்தது?
தேக்கு மரம் வந்து ஒரு ட்ரஸ்ட்டு வந்து கேட்டாங்க.
ட்ரஸ்ட்டுக்கார். ஆ ஆ
ஆமாம், அப்போ சரி வைக்கலாம்னு ஐடியா வந்தது.
ஆ
அது பிறகு
எவ்வளோ வந்து மரம் வந்து வச்சுக்கிறீங்க இப்போ?
இப்போ வந்து 1200 கன்று வச்சு.
1200 மரம் வச்சுக்கிறீங்க. வச்சு 5 வருஷம் ஆகுது.
ஆமாம்.
வைக்கிறப்போ வந்து விலை கொடுத்து வாங்கினீங்களா அதை?
ஆ, கன்று வந்து 10 ரூபா சொல்லி
ஒரு கன்று வந்து 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. 1200 கன்று.
200 கன்று
இது வச்சு எவ்வளோ நாள் ஆச்சு?
வச்சு இது 2015இல் வச்சோம்.
2015, 5 வருஷமா ஆகுது.
5 வருஷம்.
5 வருஷத்துல நல்லா இதில் கவாத்து இல்லாமல் கவாத்துனால கிளைகள்லாம் பக்கம் இல்லாமல் வெட்டி விட்டீங்களா?
ஆமாம், அதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டோம்.
கட் பண்ணி விட்டீங்க. இது நல்லா வளர்ந்துருக்கா உங்களுக்கு?
ஆ, இப்போதைக்கு நமக்கு வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. வச்சு வேணால் ஒரு 3 வருஷத்துக்கு டிராக்டர் உழுவுனேன். இப்போ மரம் கொஞ்சம் ஹைட் ஆகணும்னு இப்போதைக்கு ஒன்றும் உழவு பண்ணல.
அவ்வளோ பண்ணல. இதுக்கு வந்து ஏதாவது வருஷம் வருஷம் வந்து இதுக்கு வந்து உரம் வைக்கிறீங்களா?
உரம் ஃபஸ்ட்டில் வச்சுருந்தேன் 2 வருஷம். இப்போ அந்த ஒரு 3 வருஷமாக ஒன்றும் வைக்கல.
2 வருஷம் வச்சு 3 வருஷம் வைக்கல. எப்பப்பெல்லாம் கவாத் பண்ணீங்க? எப்பப்போ வெட்டி விட்டீங்க களை?
இந்த காய்ச்சினால ஆடி ஆவணி மாதத்தில் அதை கவர் பண்ணுவோம்.
ஆடி ஆவணியில் கவாத் பண்ணீங்க.
ஆமாம், கவர் பண்ணுவோம். அதோட இப்போ அப்படியே இருக்கும். அது அடுத்த வருஷம் ஆடி ஆவணியில் அதை
பண்ணீங்க. இப்போ வந்து இதில் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்க மாதிரி தோணுது. நெருக்கமாக இருக்கா இல்லையா, எப்படி தோணுது உங்களுக்கு? இதில் வச்சுட்டீங்க.
கொஞ்சம் நெருக்கமாக தான் அப்போதைக்கு வச்சிட்டோம் ஐடியா.
ஒரு மரம் வந்து எவ்வளோ இடைவெளி வச்சுக்கிறீங்க?
அப்போ வந்து இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து வடக்கு தெருக்கு வந்து 9 அடியும் கிழக்கு மேற்கு வந்து 5 அடி இதில் வச்சுட்டேன்.
5 அடி. அப்போ ரொம்ப நெருக்கமாக தான் இருக்கும். இந்த மரங்கள் வளர்னா வந்து இடைவெளி கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும்னு ஒரு விதி.
ஆமாம்,
அதுபடி பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்கீங்க. இதில் வந்து அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறீங்க? இதில் இந்த வந்து நெருக்கமாக வச்சுக்கிறீங்க, இதை என்ன பண்ண போகிறீங்க?
பழம் ஒரு மரம் விட்டு கட் பண்ணணும். இன்னும் ஒரு 3 வருஷம் பொறுத்து
ஒன்று விட்டு ஒன்று வந்து 3 வருஷம் பொறுத்து அதை பண்ண போகிறீங்க.
ஒரு மரம் இன்னொரு மரத்தை இது பண்ணணும்.
ஒரு மரம் விட்டு ஒரு மரம் எடுக்க போகிறீங்க.
ஒரு மரம்
இது நல்ல வருமானம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
வருமானம் கிடைக்கணும்னு ஒரு நம்பிக்கையில் தான் வச்சுருக்கோம்.
நல்லா வச்சுருக்கீங்க. சரி, இந்த மரத்தை என்னென்ன பயன்பாடு செய்யலாம்?
பயன்பாடுன்னா வாசக்கால் தான் அதிகபட்சம் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
வாசக்கால் அதிகமான. அப்புறம் வேற என்ன செய்யலாம்?
வேறு என்ன கட்டில், பீரோ அந்த இது யூஸ் பண்ணி
கட்டில் அது மாதிரி சீரோ அப்படிலாம் செய்யலாம். அப்போ நல்லா இது வந்து விற்கிறப்ப நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க.
நல்ல வருமானம் கிடைக்கும். ஆமாம்,
எத்தனை வருஷம் ஆகும் நீங்கள் வெட்டுறதுக்கு இதை?
மேக்ஸிமம் ஒரு 30 வருஷம் ஆகும்.
30 வருஷம். 30 வருஷம் போதும். இப்போ 5 வருஷம்னா 25 வருஷம் காத்திருக்கணும்.
ஆமாம், இன்னும் 25 வருஷம் வெயிட் பண்ணணும்.
அப்போ உங்களுக்கு பயன்படும், உங்கள் பசங்களுக்கு தான் பயன்படும்.
பசங்க தான் வெயிட் பண்ணணும்.
நீண்ட காலத்துக்கு பிறகு தான் இது பயன் தரக்கூடிய ஒரு மரமாக இருக்கும்.
ஆமாம்.
ஆகவே தான் இந்த மரங்கள் வந்து ஓரளவு நல்லா உயரமாக தான் இருக்குது. மகிழ்ச்சி. இதுக்கு வந்து உரம் வந்து வைக்க கவாத்து பண்ணி கொடுங்க.
ம். ஆ, கவாத்து தான் மாதத்துக்கு ஒரு முறை பண்ணுறோம்.
வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணுங்க.
ஆமாம்,
இது வந்து உங்களுக்கு நீண்ட நாள் ஒரு பயிர்.
பயிர்
அதனால தான் உங்களுக்கு உங்களுடைய சந்ததியர்களுக்கு பயன்படக்கூடிய நிலையில தான் இருக்கும்.
பயன்
இது எவ்வளோ வருமானம் வரும்னு நினைக்கிறீங்க ஒரு மரம்?
அது கால்குலேட் பண்ணல. சரி, ஒரு இது ஒரு சரி மரம் நடுவோம் வளர்ப்போம் இது இதில் வச்சுருக்கோம்.
தெரிலண்ணா. மரம் நடுற ஆர்வத்தில் நட்டுக்கிறீங்க.
ஆரத்தில் வச்சுருக்கோம்.
ரைட், நன்றி, வணக்கம்.
நன்றி.